யாரெல்லாம் இந்த காயை சமைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த காயை மார்க்கெட்டில் பார்த்தா நிறைய பேர் இதை எப்படி சமைக்கிறது அப்படின்னு தெரியாமலே விட்டுட்டு போவாங்க. ஒரு தடவை வாங்கி நீங்கள் சமைச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே இதை ஒவ்வொரு தடவையும் அடிக்கடி வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கிற காராமணி பயிரை வச்சு தான் இன்றைக்கி ஒரு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு கட்டு காராமணி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை குட்டி குட்டியாக பொடியாக, அதாவது பீன்ஸ் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி சைஸில் கட் பண்ணணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபிங்க இது. ஆனால் அதே நேரத்தில் அதிக சத்து கொண்டது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. இதை அடிக்கடி செஞ்சு நீங்கள் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். தேவையான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் மல்லி, நாலு பட்டை மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதோட ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டு ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன் பொடியாக கட் பண்ணி. அதோட பொடியாக கட் பண்ணின இந்த காராமணி பயிரையும் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. நாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மிளகாலாம், அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் தெளித்து வேக வச்சுக்கோங்க மூடி போட்டு. அது நல்லா வெந்த பிறகு இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்ச அந்த பவுடரை இதோட சேர்த்து கலரி எடுத்தீங்கன்னாலே காராமணி பொரியல் ரெடி ஆகிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்ய உங்களுக்கு தூண்டும். இந்த காராமணி பயிரை பொரியல் பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சாந்தி சண்டல் வ்லாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.